Welcome to Athiyan Institute. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரை இருக்கக்கூடிய ஹிஸ்ட்ரி வரலாறு மட்டும், அதில் என்ன இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் இருக்குது, மொத்தம் எத்தனை டாபிக்ஸ் இருக்குது, அது ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது, அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா, சிக்ஸ்த்து டு டுவெல்த்து நான் ஹிஸ்ட்ரி படிக்கணும் அப்படின்னு பிரியப்படுற எல்லாருக்குமே. ஏன்னா சிக்ஸ்த் டு டுவெல்த்து நிறைய பேருக்கு காமன் சிலபஸ். எக்ஸாம்பிளுக்கு குரூப் ஃபோர் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கும் சரி, டிஎன்பிஎஸ்சி குரூப் எக்ஸாம் எல்லாத்துக்குமே சிக்ஸ் டு டுவெல்த்து கம்பல்சரியாக படிக்கணும். அதே மாதிரி ஆசிரியர் தகுதி தேர்வு படிக்கிறவங்க, அதே மாதிரி ஆசிரியர் நியமன தேர்வு பேப்பர் ஒன் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க, சரிங்களா? ஸோ இப்படி சிக்ஸ் டு டுவெல்த்து வரை ஹிஸ்ட்ரி யாரெல்லாம் படிக்கணுமோ அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதில் நம்ம சொல்லக்கூடிய டாபிக்ஸை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க, நோட் பண்ணி ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிங்க. ஓகே, ரைட், கவனிங்க. சிக்ஸ் டு டென்த் இந்த ஹிஸ்ட்ரியை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நிறைய வீடியோஸில், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். என்ன அப்படின்னா, ஒரு சப்ஜெக்ட் இந்த லாங்குவேஜ் வேறு, தமிழும் இங்கிலீஷும் லாங்குவேஜ் ப்ரிப்பேர் பண்ணுறது வேறு. அது எப்பயுமே ஸ்கூல் புக் வைஸ் போய்க்கலாம். சிக்ஸ்த்து முடிப்போம், செவன்த்து முடிப்போம், அடுத்து எயித்து முடிப்போம். ஸோ இப்படி ஸ்டாண்டர்ட் வைஸ் படிச்சுக்கலாம். ஆனால் மேக்ஸ், சயின்ஸ், சோசியல் இந்த சப்ஜெக்டை பொறுத்த லெவலில் நீங்கள் டாபிக் வைஸ் தான் ப்ரிப்பேர் பண்ணணும். டாபிக் வைஸ் படித்தா மட்டும்தான் உங்களால் ஒரு டாப்பிக்கை டெப்த்தாக படித்து அதில் எப்படி கேள்வி கேட்டாலும் ஆன்சர் பண்ண முடியும். சரிங்களா? ஒரு கேள்வி கூட தப்பாகாது. ஆனால் புக் வைஸ் படித்தா உங்களுக்கு அந்த கண்டினியூட்டி கிடைக்காது. சரிங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது நமக்கு வரலாறுல மொத்தம் இருபது இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் இருக்குது. டுவெண்ட்டி டாபிக்ஸாக பிரிச்சிருக்கோம் இந்த வீடியோவில் சொல்கிறேன் கவனிங்க. ஸோ அந்த இருபது டாபிக்ஸுமே இம்பார்ட்டன்ட் தான். ஸோ ஒவ்வொரு டாபிக்குமே எல்லா ஸ்டாண்டர்ட்லேயுமே மிங்கிளாகி வரும். சிக்ஸ்த்துலேயும் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சிந்து சமவெளி தெரியல, சிந்துவெளி நாகரிகம் அப்படின்றது சிக்ஸ்த்தில் இருக்கும். Okay, ninth standard and eleventh standard. So மூணையும் சேர்த்து படிக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம சொல்ல போகிறோம். மொத்தம் இருபது டாபிக்ஸ் இருக்குது. ஸோ நோட் பண்ணி எடுத்துக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க. நம்ம எப்பயுமே பிடிஎஃபாக கொடுத்துருவோம். ஆனால் ஸோ இந்த தடவை அப்படி கொடுக்க போகிறதில்ல. ஏன் அப்படின்னா நம்மளாம் கைப்பட சிலபஸை கண்ணார பார்த்து எழுதுனா தான் நமக்கு அதுக்கு மேலே ஒரு விருப்பமே உண்டாகும். சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அதை தான் பார்க்க போகிறோம். ஸோ மொத்தம் டுவெண்ட்டி டாபிக்ஸ் இருக்குது. ஸோ அதை ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் டாபிக் பாருங்கள். ஓகே, பாருங்கள், இதுதான் நமக்கு அந்த டாபிக்ஸ். ஃபஸ்ட்டு ஸோ ஃபஸ்ட் எடுத்தோன்னே இன்ட்ரோடக்ஷன், அதாவது ஒரு இன்ட்ரோடக்ஷன் டாபிக். இதில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஜூம் பண்ணவா? Okay, first topic ஸோ மென்ஷன் பண்ணி காமிக்கிறேன், பொறுமையாக நோட் பண்ணிக்கோங்க. ரைட், ஃபஸ்ட்டு இன்ட்ரொடக்ஷனில் என்ன ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்னா, வரலாறு என்றால் என்ன, அதாவது what is history எங்கே இருக்குது அப்படின்னா சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்மில் இருக்குது. ஓகே, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ டாபிக் வைஸ் தான் போகும், திரும்பவும் சொல்லிட்டேன், ஒரு டாபிக் சம்மந்தமாக எல்லா ஸ்டாண்டர்ட்லையும் மிங்கிளாகி வரும். ஸோ இப்படி தான் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். தெரியல இப்படி தான் படிக்கணுமான்னு தெரியலன்னா நியர்பையில் ஆல்ரெடி நல்லா படித்து கவர்மெண்ட் ஜாப் போனவங்ககிட்ட கேளுங்க, அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க. ஸோ அந்த டாபிக்லாம் பார்க்க போகிறோம். ரைட், ஸோ ஃபஸ்ட்டு வரலாறு என்றால் என்ன அப்படின்றத பற்றி சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்மில் இருக்குது. அதே சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்மில் இது டேர்ம், சரிங்களா? இது புக்கு, எந்த புக்குன்னு போட்டிருக்கோம். இங்கே அதில் எத்தனாவது சாப்டர்னு மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்போம் பாருங்களேன். ஸோ சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்மில் ஃபஸ்ட்டு சாப்டர், சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்மில் செகண்ட் சாப்டர் என்னது, மனிதர்களின் பரிணாம வளர்ச்சி. ஓகே, அடுத்தது நைன்த்து ஸ்டாண்டர்டில் ஒரு டாபிக் இருக்குது. என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் லெசன் மனித பரிமாண வளர்ச்சியும் சமூகமும் வரலாற்றுக்கு முந்தைய காலம் அப்படின்ற ஒரு டாபிக். ரைட், ஸோ இதுதான். ஸோ இந்த மூணும் சேர்த்து படிக்கும்போது நமக்கு என்ன என்ன ஹிஸ்ட்ரினா என்ன, வரலாறுனா என்ன அப்படின்றத பற்றி நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? ஸோ அடுத்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு ரொம்ப முக்கியமான டாபிக்ஸ் பார்ப்போம். Okay, so second one second one பாருங்க, சிந்துவெளி நாகரிகம். ஸோ சிந்து சமவெளின்னு சொல்லுவோம், இல்லை சிந்துவெளி நாகரிகம் இங்கே இருக்கு இல்லையா, மென்ஷன் ஆயிருக்கு பாருங்க, சிந்துவெளி நாகரிகம். ஸோ இதுக்கு எங்கெங்க ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தா, ஸோ ஜூம் பண்ணுறேன், மொத்தம் நாலு லெசன்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் பாருங்க நைன்த்து ஸ்டாண்டர்ட், இது எல்லாத்தையும் எழுதிக்கோங்க. நைன்த்து ஸ்டாண்டர்டில் செகண்ட் சாப்டர் பண்டைய நாகரிகங்கள் அப்படின்ற டாபிக். ஸோ எல்லாமே எழுதிக்கோங்க. அடுத்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் ஃபர்ஸ்ட் டேர்மில் தேர்டு சாப்டராக இருக்குது, மூணாவது சாப்டர் சிந்துவெளி நாகரிகம். ஸோ இந்த டாபிக் படிக்கணும். ஓகே, அடுத்தது லெவன்த்து ஹிஸ்ட்ரியில், ஸோ லெவன்த்து ஸ்டாண்டர்ட் அதே மாதிரி எத்திக்ஸ் இருக்குது, பார்ப்போம். லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் ஃபர்ஸ்ட் டாபிக் பண்டைய இந்தியா தொடக்கம் முதல் சிந்து நாகரிகம் வரை. ஸோ இந்த டாபிக். அதே மாதிரி எத்திக்ஸில் எத்திக்ஸ் புக் இருக்குல்ல, லெவன்த் எத்திக்ஸ் புக், அதில் ஒரு முக்கியமான விஷயம், ஹிஸ்ட்ரி புக் மட்டும் படித்தாலே போதும் தான். எத்திக்ஸில் உங்களுக்கு தெரியும் காம்படிட்டிவ் எக்ஸாம்ன்றது படிச்சுக்கிட்டே இருக்கணும். எந்த ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமும் படிச்சுக்கிட்டே இருப்போம். எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் எங்கேயாவது இருந்தால் தேடி படிக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி தான் இந்த எத்திக்ஸ் புக்கை நம்ம எப்பயுமே ரெஃபர் பண்ணுவோம். அதே போக சில டாபிக்ஸ்னால் எத்திக் புக்ஸில் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதை படிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அதே மென்ஷன் பண்ணி தான் கொடுத்துருப்போம், கவனிங்க. ஸோ லெவன்த் எத்திக்ஸில் சிந்துவெளி நாகரிகம்ன்ற ஒரு டாப்பிக்கே இருக்குது. ஸோ நீங்கள் லெவன்த்தை பொறுத்தளவில் இது ரெண்டை படித்தாலே ஓவராலாகவே நீங்கள் அந்த சிந்துவெளி நாகரிகத்தை பற்றி ஃபுல்லாகவே படிச்சிருவீங்க. ஓகேவா? ஸோ அப்போ நைன்த்து நைன்த்து ஸ்டாண்டர்டும் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டும் அப்போ படிக்க தேவையில்லையா அப்படின்னு கேட்டால் ஒரு சில பாயிண்ட் இங்கே மிஸ் ஆகிருக்கும், அங்கே இருக்கும், பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி பாயிண்ட்ஸ்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், சில இடங்கள்ல தான் கொடுத்துருப்பாங்க. அப்போ நம்ம அதை மிஸ் பண்ணிடக்கூடாது. அப்போ நம்ம என்ன பண்ணால் எல்லாத்தையுமே தான் கவர் பண்ணும். ஜஸ்ட் ஒன்ஸ் ரீடாவது ரீட் பண்ணியாவது விட்டுருந்துருக்கணும் அந்த ஏரியாவில். ஓகேவா? ரைட். ஓகே, அடுத்தது தேர்ட் டாபிக் தேர்ட் டாபிக் பாருங்க, குப்தர்கள். ஸோ தேர்டு, ஸோ இங்கே நான் மென்ஷன் பண்ணுறேன், இது தேர்ட் டாபிக் குப்தர்கள். ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னா சிக்ஸ்த்து தேர்ட் டேர்மில் மூணாவது சாப்டர் பேரரசுகளின் காலம் குப்தர் அண்ட் வர்த்தனாஸ். ஸோ இது மட்டும்தான். ஓகே, அடுத்தது லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் இருக்குது, செவன்த்து சாப்டராக இருக்குது குப்தர்கள், த குப்தாஸ். ஓகேவா? ரைட். அடுத்த டாபிக் டெல்லி சுல்தான்கள். ஸோ இது எல்லாமே முக்கியமான டாபிக்ஸுங்க. ஃபோர்த்து ஃபோர்த்து டாபிக் பாருங்க, டெல்லி சுல்தான்கள். இது எங்கே இருக்குது அப்படின்னா செவன்த்து ஃபர்ஸ்ட் டேர்மில் ஃபோர்த்து சாப்டர், செவன்த்து ஃபர்ஸ்ட் டேர்மில் ஃபோர்த்து சாப்டர். லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் டென்த்து சாப்டரில் வருது அரேபியர் துருக்கியர் வருகையில். அதுலேயும் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கேன் பாருங்கள். டென் பாயிண்ட் டூலேருந்து படித்தா போதும், டென் பாயிண்ட் ஒன்று தேவையில்லை. அதுக்கு முன்னாடி ஸோ ஸ்டார்டிங்லேருந்து டென் பாயிண்ட் ஒன்று முடிகிற வரைக்கும் தேவையில்லை. டென் பாயிண்ட் டூலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அந்த டாப் அந்த லெசன் முடிகிற வரைக்கும் ப்ரிப்பேர் பண்ணணும். எங்கே அப்படின்னா லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் டென்த்து சாப்டர் அரேபியர் துருக்கியர்களின் வருகை. இது யாருக்காக, எதுக்காக? குப்த் டெல்லி சுல்தான்களை பற்றி படிக்கிறதுக்காக. ஓகே, ஃபோர்த் சாப்டர் முடிஞ்சா? ஸோ ஃபோர்த்து டாபிக் முடிச்சோம். அடுத்தது ஃபிஃப்த்து டாபிக். ஃபிஃப்த் எல்லாமே முக்கியமான டாபிக்ஸ், வெரி வெரி இம்பார்ட்டன்ட், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், பார்த்துருந்தான். ஸோ ஃபிஃப்த்து என்ன அப்படின்னா முகலாயர்கள். இந்த முகல் எம்பையர் எங்கே இருக்குது அப்படின்னா செவன்த்து செகண்ட் டேர்மில் செகண்ட் லெசனாக இருக்குது முகலாய பேரரசு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் ஃபோர்டீன்த்து சாப்டர் முகலாய பேரரசு. ஸோ லெவன்த்து படிக்கும்போதே உங்களுக்கு வெல் நல்லாவே தெரிஞ்சிடும், நல்லா புரிஞ்சுக்க முடியும். ஸோ அடிஷ்னலாக செவன்த்து செகண்ட் டேர்மும் படிக்கணும். எப்பயுமே லெவன்த்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது தான். ஓகே, அடுத்தது மராத்தியர்கள். மராத்தியர்கள் எங்கே இருக்குது அப்படின்னா செவன்த்து செகண்ட் டேர்மில் தேர்ட் சாப்டர். ஓகே, அதே மாதிரி லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் ஃபிஃப்டீன்த்து சாப்டர். அப்படியே பேர் எழுதிக்கோங்க, மராத்தியர்கள் மற்றும் பேஷ்வாக்களின் எழுச்சி. அதே மாதிரி ம ஃபிஃப்த் லெவன்த்தில் மராத்தியர்கள் அப்படின்ற ஹெட்டிங்லேயே இருக்குது. இந்த பேர் அப்படியே எழுதுங்க. ஓகே ரைட். அடுத்தது விஜயநகர பாமினி அரசுகள். விஜயநகர மற்றும் பாமினி அரசுகள். ஓகே, இது எங்க இருக்கு அப்படின்னா சேம் செவன்த்து செகண்ட் டேர்ம்ல ஃபர்ஸ்ட் சாப்டரா இருக்கு. என்ன இருக்கு அப்படின்னா விஜயநகர் பாமினி அரசுகள். திரும்பவும் சொல்றேன், இந்த ஆர்டர் வைஸ் படிக்கும்போது உங்களுக்கு முன்னாடி இருக்கிறதுக்கும் பின்னாடி இருக்கிறதுக்கும் ஒரு ரிலேஷன் இருக்கிறத உங்களால் படிக்க முடியும். புரியுதுங்களா? அது அந்த ஆர்டரில் தான் டாபிக்குமே கொடுத்துருக்கோம். ஸோ ஒவ்வொரு வரிசையாக போகும், ஒவ்வொரு காலத்தை தொட்டு தொட்டு போகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? நீங்கள் ப்ரைவேட் சென்டரில் படிக்கும்போது மூணாக கூட பிரிச்சுப்பாங்க, மிடிவல், மாடர்ன், அதே மாதிரி ஆன்ஷியன்ட் ஹிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பண்டைய கால வரலாறு, இடைக்கால வரலாறு, நவீன இந்திய வரலாறு அப்படிலாம் இருக்கும். ஸோ மொத்தத்தையும் சேர்த்து நம்ம ஹிஸ்ட்ரியாக படிக்கணும் இங்கே. ஓகேவா? ஸோ நம்ம கொடுக்குற ஆர்டர் வைஸ் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, அடுத்தது இந்த பாமினி அரசுகள், விஜயநகர பாமினி அரசுகள் லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் டுவெல்த்து சாப்டராக இருக்குது. ஓகே, ஸோ ரெண்டு ஸ்டாண்டர்ட்லையும் வருது. அடுத்தது இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? தென்னிந்திய அரசுகள் எயித்து டாபிக். ஸோ எயித்தாக இருக்குது. என்ன இருக்குது அப்படின்னா தென்னிந்திய அரசுகள், இந்த சவுத் இந்தியன் கிங்டம்ஸ் பார்ட் ஒன்னுன்னு கொடுத்துருக்கோம். அடுத்தது பார்ட் டூ, ரெண்டு பார்ட்டாக பிரிச்சிருக்கோம். ஓகே, ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னா பார்ட் ஒன்ல ஒரு ஆறு நாலு ஸ்டாண்டர்ட் கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஸோ என்னென்ன அப்படின்றத இப்போ பார்க்கலாம். சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்மில் ஃபோர்த்து சாப்டர் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்கள் குரூப் ஃபோர் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த யூனிட் எயிட் அண்ட் நைனில் இதெல்லாம் கவர் ஆகும், நல்லா கவனிச்சுக்கோங்க. பாருங்கள், சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்மில் தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள். ஓகே, அடுத்தது சிக்ஸ்த்து தேர்ட் டேர்மில் first chapter and fourth chapter ரெண்டு இருக்குது, மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு சாப்டர் என்னன்னா பண்டைய கால தமிழகத்தில் சமூகமும் பண்பாடும் சங்க காலம். அடுத்தது தென்னிந்திய அரசுகள் ஃபோர்த்து சாப்டராக இருக்கும். ஓகேவா? ஸோ நான் சொன்ன ஆர்டர் வைஸ் படிங்க. அப்படி படிக்கும்போது உங்களுக்கு தொடர்ச்சியாக இருக்கும் ஒவ்வொன்றா. அடுத்து செவன்த்து ஃபர்ஸ்ட் டேர்மில் தேர்டு சாப்டரில் இருக்குது. என்ன இருக்குது அப்படின்னா தென்னிந்திய புதிய அரசுகள் பிற்கால சோழர்களும் பாண்டியர்களும். சரிங்களா? ஓகே, அடுத்தது நைன்த்து ஸ்டாண்டர்டில் தேர்டு சாப்டர் என்ன, தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும். ஓகேங்களா? ஓகே, ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்னா இதை படிக்கும்போது இது பார்ட் ஒன் தென்னிந்திய அரசுகளை பற்றி, சவுத் இந்தியாவில் இருந்தக்கூடிய நடந்த அரசுகளை பற்றி நம்ம முதல் ஒரு டீட்டெயில் தெரிஞ்சுக்க முடியும். அடுத்தது பார்ட் டூவில் பார்க்கும்போது பார்க்கும்போது அவங்களோட சமூகம் பண்பாடு இது ஃபுல்லாகவே யார் ரூல் பண்ணால் என்ன நடந்துச்சு அப்படின்னு படிப்போம். பார்ட் டூவில் அவங்களோட கல்வி வளர்ச்சி எப்படி இருந்துச்சு, ஸோ அந்த மாதிரி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, பார்ப்போமா? சரி, புரியுது இல்லையா? அடுத்தது பார்ட் டூ என்ன அப்படின்னா அதே தென்னிந்திய அரசுகள் தான் இந்த சவுத் இந்தியன் கிங்டம்ஸில் பார்ட் டூ. ஸோ இங்கே என்னன்னா லெவன்த்து ஸ்டாண்டர்ட்லேயே ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம் பாருங்கள். லெவன்த்து ஸ்டாண்டர்ட் ஃபிஃப்த்து சாப்டர் தென்னிந்தியாவில் சமுதாய உருவாக்கம். ஸோ இதுதான் ஃபிஃப்த்து சாப்டர். அதே மாதிரி லெவன்த்து ஹிஸ்ட்ரி தான் ஃபுல்லாகவே. ஆறாவது சாப்டர் தமிழக அரசாட்சிகள் என்னென்ன, அதோட வாணிகம் எப்படி இருந்துச்சு, அதுலேயுமே நீங்கள் என்ன படித்தா போதுன்னா ஆறு புள்ளி மூணு ஆறு புள்ளி நாலு மட்டும் படித்தா போதும். Six point three six point four மட்டும் ப்ரிப்பேர் பண்ணால் போதும். அடுத்து லெவன்த்து ஹிஸ்ட்ரி நைன்த்து சாப்டர் தென்னிந்தியாவில் பண்பாட்டு வளர்ச்சி. ஓகேங்களா? அடுத்தது லெவன்த்து ஹிஸ்ட்ரி லெவன்த்து சாப்டர் பிற்கால சோழர்கள் பாண்டியர்கள். ஸோ இதை பற்றி question. Okay, right. So note பண்ணிட்டீங்களா? போலாம் அடுத்து.
அவ்வளோதான். ரைட். ஸோ இப்போ வர ஒன்பது டாபிக் முடிச்சிருக்கோம். அடுத்தது பத்தாவது டாபிக். ரைட், பாருங்க, பத்தாவது டாபிக் என்ன அப்படின்னா தமிழ்நாட்டில் கலையும் சமயமும். ஓகே, ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னா செவன்த்து ஸ்டாண்டர்ட் தேர்ட் டேர்ம்லேயே தான் ரெண்டு சாப்டர் இருக்குது, ரெண்டு லெசன்ஸ் இருக்குது. என்னன்னா second lesson and third lesson. So second lesson என்ன? தமிழ்நாட்டில் கலையும் கட்டடக்கலையும். தேர்ட் சாப்டர் தமிழகத்தில் சமணம், பௌத்தம், ஆசிவக தத்துவங்கள். ஓகே, ஸோ இதுதான் நமக்கு டென்த்து டாபிக். ரைட், அடுத்தது பதினோராவது டாபிக். பதினோராவது டாபிக் என்ன கொடுத்துருக்காங்க? இந்திய சமூக பண்பாட்டு வளர்ச்சியில் மாற்றங்களும் தொடர்ச்சியும். ஓகே, ஸோ இது நான் ஏற்கனவே நிறைய இதில் பா சொல்லியிருக்கேன். ரைட், கவனிங்க. அதாவது ஒரு கேள்வி எல்லாருமே கேட்கக்கூடியது என்ன அப்படின்னா, சார் அப்போ டாபிக் வைஸ் படிக்கும்போது புக்கில் சிலது மிஸ் ஆயிராதா? நல்லா நோட் பண்ணி பார்த்துட்டு அடுத்து செக் பண்ணி பாருங்கள். புக்கு ஹோல் புக்கவே கவர் பண்ணி முடிச்சிருப்போம் ஃபுல்லாகவே. ரைட்டுங்களா? நைன்த்தில் மட்டும் டென்த்தில் மட்டும் ஒரு சிலது மிஸ் ஆகும். ஏன்னா அதெல்லாம் இம்பார்ட்டன்ட் இல்லாத ஏரியாஸ்னு அர்த்தம். ஓகே, ரைட், பாருங்க. ஸோ இந்த டாபிக் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் இல்லையா, இந்திய சமூக பண்பாட்டு வளர்ச்சியில் மாற்றங்களும் தொடர்ச்சியும். ஓகே, ஸோ இந்த டாபிக் எங்கே எங்கே கவர் ஆகுது? சிக்ஸ்த்து செகண்ட் டேர்மில் ஃபர்ஸ்ட் சாப்டர் படிக்கணும். என்ன அப்படின்னா வட இந்தியாவில் வேதகால பண்பாடும் தென்னி தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடும் அப்படின்ற டாபிக். ஓகே, அடுத்தது செவன்த்து ஃபர்ஸ்ட் டேர்மில் ஒரு டாபிக் என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் சாப்டராக வருது, ஃபர்ஸ்ட் லெசன் இடைக்கால இந்திய வரலாற்று ஆதாரங்கள் அப்படின்ற டாபிக். ஓகே, அடுத்தது தேர்ட் செவன்த்து தேர்ட் டேர்மில் ஃபர்ஸ்ட் சாப்டர் புதிய சமய கருத்துகளும் இயக்கங்களும். சரிங்களா? ஓகே, அடுத்தது டுவெல்த்து எத்திக்ஸ். டுவெல்த்து எத்திக்ஸ் எத்திக்ஸை பொறுத்தளவில் எக்ஸ்ட்ரா படிக்கிறதுன்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் இம்பார்ட்டன்ட், இது எக்ஸ்ட்ரா ரீட் பண்ணுறது. ஓகே, டுவெல்த்து எத்திக்ஸில் அஞ்சாவது சாப்டர் அண்ட் பத்தாவது சாப்டர் படிச்சுக்கிட்டிங்கன்னா நல்லது. என்னது அப்படின்னா இந்திய பண்பாட்டிற்கு பேரரசுகளின் கொடை, அதே மாதிரி உலகிற்கு இந்திய பண்பாட்டோட கொடை. ஓகே, ஸோ இதுதான் நமக்கு இந்த டாப்பிக்கில் கவர் ஆகுது. நோட் பண்ணிட்டீங்களா? அடுத்தது பன்னெண்டாவது டாபிக். ரைட், இந்திய பண்பாட்டின் இயல்புகள், வேற்றுமையில் ஒற்றுமை, இனம், மொழி, வழக்காறு. ஸோ இதுக்கு எது எது கவர் ஆகுதுன்னா டுவெல்த்து எத்திக்ஸில் இது ரெண்டுமே எத்திக்ஸில் மட்டும்தான் இருக்குது. சரிங்களா? படிச்சுக்கோங்க. எத்திக்ஸில் ஃபஸ்ட்டு செகண்ட் என்ன அப்படின்னா இந்திய பண்பாட்டின் இயல்புகள், செகண்ட் சாப்டர் வேற்றுமையில் ஒற்றுமை. ஸோ ரெண்டுமே எத்திக்ஸில் கவர் ஆகக்கூடியது. ஓகே, இது எல்லாமே ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லது.
அடுத்தது பாருங்க, பிரிட்டிஷ் இந்தியா வந்துட்டோம். அதாவது நவீன இந்திய வரலாறா? ரைட், பாருங்க, ஆங்கிலேயர் ஆட்சி, பிரிட்டிஷ் கவர்மெண்ட் எங்க அப்படின்னா எயித்து ஸ்டாண்டர்ட்ல ஸ்டார்ட் பண்றோம். ஸோ அதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்? இதுக்கு முன்னாடி முகலாயர்கள், மராத்தியர்கள், குப்தர்கள், ஸோ அந்த தொடர்ச்சியாக வளர்ந்து வந்ததை பார்த்தோம். அடுத்தது பிரிட்டிஷ் உள்ள வருவாங்க. அப்போ இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். பார்ப்போம், ஐரோப்பியர்களின் வருகை எங்கே இருக்குது? எயித்து ஸ்டாண்டர்ட் ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இருக்குது. அதே எயித்து ஸ்டாண்டர்டில் செகண்ட் சாப்டர்லையும் வர்த்தகத்திலிருந்து பேரரசு வரை அப்படின்ற டாபிக். ஓகே, அடுத்தது எயித்து ஸ்டாண்டர்ட் தேர்ட் சாப்டர். ஓ, அப்போ எயித்தில் ஃபர்ஸ்ட்டு செகண்ட் தேர்டு மூணுமே படிக்கணும் இந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டை பற்றி. கிராம சமூகமும் வாழ்க்கை முறையும். ஸோ இந்த மூணும் படிக்கும்போது பிரிட்டிஷ் உள்ளே வந்தது, அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடந்துச்சு, சில விஷயங்களை பற்றி இருக்கும். ஓகே ரைட், அடுத்தது ஃபோர்டீன்த் டாபிக் போகலாமா? ஃபோர்டீன்த் டாபிக் என்ன அப்படின்னா விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு. இப்போதான் எங்கே வரோம்? இந்தியா விட்டுட்டு தமிழ்நாட்டுக்குள்ளே வரப்போகிறோம். முதவே பாண்டியர்களை பற்றி நான் படித்தோம், தென்னிந்திய வரலாறுல கொஞ்சம் படிச்சிட்டோம். இப்போ அடுத்தது பிரிட்டிஷ் ரூல் நடக்கும்போது தமிழ்நாட்டில் என்ன நடந்துச்சு அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நவீன இந்தியாவில் தமிழகம், விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு. ஓகே, ஜூம் பண்ணி காமிக்கிறேன். மொத்தம் நாலு லெசன்ஸ் இருக்கு, பார்த்துடலாம். எயித்து ஸ்டாண்டர்டில் ஃபோர்த் மக்களின் புரட்சி அந்த டாபிக். அடுத்து டென்த்து ஸ்டாண்டர்டில் டென்த்து ஸ்டாண்டர்டில் மொத்தம் ரெண்டு வருது. Sixth chapter and ninth, sixth lesson ninth lesson. சிக்ஸ்த்தில் என்ன அப்படின்னா ஆங்கில ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் அப்படின்ற டாபிக். அடுத்தது நைன்த்தில் சாரி டென்த்து ஸ்டாண்டர்டில் நைன்த்து லெசன் தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் அப்படின்ற டாபிக். ஓகே, அதே மாதிரி லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் எயிட்டீன்த்து சாப்டர் என்ன அப்படின்னா ஆங்கிலேய ஆட்சிக்கு தொடக்க கால எதிர்ப்புகள் என்னென்ன அப்படின்றது. ஓகே, அதுலையும் கவர் ஆகுது என்னன்னா தமிழ்நாட்டில் நடந்தது. அடுத்தது ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட், இந்திய தேசிய இயக்கம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக். ஓகே பாருங்க. ஸோ இதுவுமே டென்த்து லெவன்த்து டுவெல்த்தில் கவர் ஆகுது. டென்த்து ஸ்டாண்டர்டில் ஏழாவது சாப்டர் என்ன அப்படின்னா காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும். ஓகே, அடுத்தது லெவன்த்து ஹிஸ்டரியில் எயிட்டீன்த்து சாப்டர் ஆங்கிலேய ஆட்சிக்கு தொடக்க கால எதிர்ப்புகள். ஓகே, எல்லாத்தையும் எழுதுங்க. ஓகே, அடுத்தது டுவெல்த்து ஹிஸ்ட்ரியில் first first chapter and second chapter ரெண்டுமே வருது. என்ன அப்படின்னா இந்தியாவின் தேசியத்தோட எழுச்சி, அதே மாதிரி தீவிர தேசியவாத வாதத்தின் எழுச்சியும் சுதேசி இயக்கமும். ஓகே, ஸோ இதெல்லாம் நோட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
அப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் இல்லையா, என்ன அப்படின்னா இது எழுதும் போதே நமக்கு என்ன ஆயிரும்னா அப்படியே மைண்டில் நான் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, நிறைய பேர் உங்களுக்கு ப்ரைவேட் சென்டரில் வீடியோஸில் கூட பார்த்துருப்பீங்க, முதல் சிலபஸை படிக்கணும். சிலபஸை படித்தா தான் நமக்கு அது மேலே ஒரு விருப்பமே உண்டாகும். ஓ, இவ்வளோ படிக்கணுமா, இவ்வளோ டைம், அப்போ டைம் இல்லையா அப்படின்ற மாதிரி. சரிங்களா? ஸோ எழுதி நீங்கள் கைப்பட படிக்கணும். ஓகே, அடுத்தது சிக்ஸ்டீன்த்து சிக்ஸ்டீன்த் டாபிக் என்ன அப்படின்னா சமூக இயக்கங்கள். ஸோ சமூக இயக்கங்களை பற்றின ஒரு டாபிக். ஸோ இதுவும் ரொம்ப முக்கியமானதுங்க. பாருங்க, சமூக இயக்கங்கள். ஸோ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு இதில் கவர் ஆகும். சிக்ஸ்த்து செகண்ட் டேர்மில் இருக்கு என்ன அப்படின்னா மாபெரும் சிந்தனையாளர்களும் புதிய நம்பிக்கைகளும். ஓகே, அடுத்தது இது செகண்ட் சாப்டர், சிக்ஸ்த்து செகண்ட் டேர்மில் செகண்ட் சாப்டர். ஓகே, டென்த்து ஸ்டாண்டர்டில் ஃபிஃப்த்து சாப்டர், ஃபிஃப்த்து லெசன் என்ன அப்படின்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள். ஓகே ரைட், அடுத்தது அதே டென்த்து ஸ்டாண்டர்டில் டென்த்து சாப்டர் தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள் என்னென்ன நடந்துச்சு அப்படின்றத பற்றி. ஓகே, ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்ன சொல்கிறது, இது எல்லாமே ஒரு தொடர்ச்சியாக இருக்கும். நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு வசதியாக இருக்கும். ஓகேவா? அடுத்தது டுவெல்த்து எத்திக்ஸில் ரெண்டு சாப்டர், அதாவது ஆறாவது சாப்டர் அண்ட் ஏழாவது சாப்டர் என்ன அப்படின்னா ஆறாவது சாப்டர் பக்தி இயக்கம். ஸோ இதுலேயே நிறையா டேட்டாஸ் இருக்கும். அடுத்து சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள். ஸோ இதெல்லாம் முக்கியங்க. எல்லாமே இந்த டுவெண்ட்டி டாபிக்ஸுமே இம்பார்ட்டன்ட் தான். சரிங்களா? சிலபஸ் வைஸ் உங்களுக்கு கவர் ஆகும். எதை மிஸ் பண்ணாலும் உங்களுக்கு ஒரு மார்க் போயிடும். ஓகே, அடுத்தது செவன்டீன்த் பாருங்க, வகுப்புவாதம் மற்றும் தேச பிரிவினை. ஸோ இதில் எதுக்காக எதை எதை கவர் பண்ணுறோம் அப்படின்னா டுவெல்த்து ஹிஸ்ட்ரியில் தான் நமக்கு கவர் ஆகுது. என்ன அப்படின்னா பாருங்க, டுவெல்த்து ஹிஸ்ட்ரியில் மொத்தம் மூணு சாப்டர், சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து, இது மூணுமே படிக்கணும். தேசியவாத அரசியலில் வகுப்புவாதம், அதான் சிக்ஸ்த்து சாப்டர். செவன்த்து சாப்டர் என்னன்னா இந்திய தேசிய இயக்கத்தின் இறுதி கட்டம், லாஸ்ட்டு காலனியத்துக்கு பிந்தைய இந்தியாவின் மறுகட்டமைப்பு. ஸோ இது மூணும் சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணணும். ஓகே, அடுத்தது எயிட்டீன்த் டாபிக் தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி. ஸோ தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சினா எப்படி இருந்துச்சு அப்படின்னு எயிட்டீன்த் டாபிக். ஸோ இது எங்கே கவர் ஆகுதுன்னா இது மட்டும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க, லெவன்த்து பாலிட்டியில் கவர் பண்ணியிருக்காங்க. ஓகே, என்ன அப்படின்னா ஃபோர்டீன்த்து சாப்டர் அண்ட் ஃபிஃப்டீன்த்து சாப்டரில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா பாலிட்டி புக்கு தான், பட் இருந்தாலும் ஹிஸ்ட்ரி ஓரியன்டாக இருக்கும். ஓகே, தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி எப்படி இருந்துச்சு, அடுத்தது தமிழகத்தில் அரசியல் சிந்தனைகள். ஸோ இது ரெண்டும் ரொம்ப தமிழகம்னு வந்தாலே இன்னைக்கு நிலைமைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒவ்வொரு திராவிட கட்சி வந்தாலும் பெரியார், அண்ணா, ஸோ இவங்க எல்லாருமே கொஷினாக கேட்குறது வழக்கம். ஸோ அதனால ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ரைட், அடுத்தது நைன்டீன்த் டாபிக், இந்தியாவில் கல்வி மற்றும் தொழில் வளர்ச்சி எப்படி இருந்துச்சு. சரிங்களா? ஸோ அதை பற்றி தான். ஸோ இதுக்கு மொத்தம் நாலு லெசன்ஸ் படிக்கணும். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எயித்து ஸ்டாண்டர்டில் தான் எல்லாமே இருக்குது. ஸோ அஞ்சாவது அஞ்சுலேருந்து ஆறு ஏழு எட்டு, ஸோ அஞ்சுலேருந்து எட்டு வரை இருக்கக்கூடிய இந்த லெசன்ஸ் எல்லாமே படிக்கணும். என்ன அப்படின்னா இந்தியாவில் அப்போ பார்த்தா புக்கு எல்லாத்தையுமே தான் ப்ரிப்பேர் பண்ணணும், அப்படி தான் வரும். ஆனால் இந்த ஆர்டரில் போகும்போது உங்களுக்கு ஒரு க்ளூ கிடைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்றதுக்காக. ஓகே, இந்தியாவில் கல்வி வளர்ச்சி, இந்தியாவில் தொழிலகங்களோட வளர்ச்சி, ஆங்கிலேயர் ஆட்சியில் நகர்ப்புற மாற்றங்கள் என்ன நடந்துச்சு, அடுத்தது காலங்கள் தோறும் இந்திய பெண்களோட நிலை, பெண்களோட வளர்ச்சி எப்படி இருந்துச்சு ஒவ்வொரு சொசைட்டிலையும் அப்படின்றத பார்க்குறோம். லாஸ்ட்டு உலகப் போர்கள். ஸோ இதான் லாஸ்ட் டாபிக். ஸோ இது வந்து மேக்ஸிமம் கொஸ்டின் ரொம்ப கம்மியாக கேட்கக்கூடிய ஏரியா என்ன அப்படின்னு பாருங்கள். டென்த்தில் தான் எல்லாமே ஃபஸ்ட்டு ஃபோர் லெசன். ஸோ ரொம்ப கம் கொஷின் வந்து கம்மியாக கேட்கக்கூடிய ஏரியா. ஸோ மேலோட்டமாக படித்தா போதும். முதல் உலகப் போரின் வெடிப்பும் அதன் விளைவு பின் விளைவுகளும், இரு உலகப் போர்களுக்கு இடையில் உலகம், அடுத்தது இரண்டாம் உலகப் போர் எப்படி இருந்துச்சு, இரண்டாம் உலகப் போருக்கு பின் இந்தியா சாரி உலகம் எப்படி இருந்துச்சு. ஸோ இந்த உலகப் போரை மட்டும் மேலோட்டமாக ரீட் பண்ணால் போதும். அதுலேயும் இந்தியாவில் அதனால் என்னென்ன விளைவுகள் ஏற்பட்டுச்சு, உலகப் போரில் இந்தியர்களோட பங்கு என்ன அப்படின்ற மாதிரி நீங்கள் படிச்சுக்கிட்டா போதும். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் ஹிஸ்ட்ரி சொன்னது ஆல்ரெடி நல்லா படிக்கிறவங்களுக்கு, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் ஒரு ரெண்டு வருஷமாக படிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு நல்லா புரியும். ஸோ புதுசாக ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு தான் இது வித்தியாசமாக தெரிஞ்சிருக்கலாம். ஸோ இந்த ஆர்டரில் நம்ம கொடுத்த ஆர்டரில் படித்து முடிச்சிட்டிங்கன்னா ஹிஸ்ட்ரியை உங்களால் ஈஸியாக படித்து முடிக்க முடியும். வரலாறு ரொம்ப டெப்த்தாக இருந்தாலும் ஆனால் இந்த ஆர்டரில் படிக்கும்போது உங்களால் தொடர்பு படுத்தி அடுத்த ஆன்சர் என்னவாக இருக்கும், அடுத்து என்ன கேட்பாங்க, எந்த மாதிரி கொஷின்ஸ் வந்திருக்கு அப்படின்னு உங்களால் அனலைஸ் பண்ண முடியும். ஸோ சிலபஸை நோட் பண்ணிக்கோங்க, ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ப்ரீவியஸ் இயர் கொஷின் எடுத்து நீங்கள் ஒவ்வொரு டாபிக் எப்படி படிக்கணும்னு நம்ம எப்பயுமே சொல்லுவோம். என்னென்னா இப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா இந்த லெசன்ஸ் இருக்கு இல்லையா, ஃபஸ்ட்டு லெசன் படிப்பேன், what is history, அடுத்து என்ன சிந்து வெளி நாகரிகம். இப்போ சிந்து வெளி நாகரிகம் வச்சுக்கிறோமே, சிந்து வெளி நாகரிகம் நான் படித்தது முடிச்சதுக்கப்புறம் எனக்கு டைம் அதிகமாக இருக்குன்றவங்க என்ன பண்ணலான்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் எடுத்து ஒரு ஒன் இயர் டூ இயருக்கான கொஷின்ஸை எடுத்து சிந்துவெளி நாகரிகத்தை பற்றி என்ன கொஷின்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிடும். இந்த கொஷின் சிக்ஸ்த்துலேருந்து கேட்டிருக்காங்க, இந்த கொஷின் சிந்துவெளி நாகரிகத்தில் நைன்த்து ஸ்டாண்டர்டில் இருக்க அந்த கொஷினை கேட்டிருக்காங்க அப்படின்றது புரிய ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ஸோ அதை நீங்கள் அப்படியே நீங்கள் என்ன பண்ணலாம், புக்குலையும் என்ன பண்ணிடலாம், அந்த கேள்வியை அண்டர்லைன் பண்ணி இம்பார்ட்டன்ட் போட்டு இந்த இயர் கொஷின், டிஎன்பிஎஸ்சி கொஷின், இந்த இயரில் டெட் எக்ஸாமில் கேட்ட கொஷின், இந்த மாதிரி நோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். ஸோ நல்லபடியாக படிங்க. All the best. Thank you.